சிறு வயது முதல் தன்னோட பள்ளிப்படிப்பு முழுவதையுமே vijayakanth அவர்கள் வந்து ஹாஸ்டலில் தான் பார்க்குற படிக்கிறாருங்க. அதனால வந்து தனிமையில் குடும்பத்தை விட்டு ரொம்ப பிரிந்து வாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் தனக்கு ஒரு அம்மா இல்லை அப்படிங்கிற ஏக்கம், அந்த பிறந்த குழந்தையிலேருந்து தாய் முகத்தை பார்க்காத ஒரு பச்சிளம் குழந்தையோட ஏக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து அந்த வலிகளை அனுபவிச்சவங்க, அதை பக்கத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு ஏக்கத்தில் தான் எங்கள் vijayakanth அவர்கள் தன்னோட பள்ளி பருவத்தெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் vijayakanth அவர்களுடைய குடும்பம் நல்ல பணக்கார குடும்பம் தான். ஸோ ரைஸ் மில் ஓனரோட பையன், ஆனால் அம்மா இல்லை, சித்தி இருக்காங்க. சித்தி வந்து அவங்களோட பிள்ளைகள்லாம் பார்த்துட்ருக்காங்க. இவர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலைகளை நம்ம சினிமா படங்களில் பார்த்த மாதிரி தான் இவருடைய வாழ்க்கையும் நடக்குதுங்க. இங்கே சின்ன வயசில் இவர் பண்ண அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை கேட்கும்போது, அதனால தான் ஏன் இந்த மனுஷன் இன்னைக்கு எல்லாரும் இப்படி புகழ்ந்து தள்ளுறாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவரோட ரத்தத்தில் ஊறி போயிருக்கு. அதை யாராச்சும் மாற்ற முடியுமா? முடியவே முடியாதுங்க. அதனால தான் இன்றைக்கி அவர் கேப்டனாக உயர்ந்து நிற்கிறாரு. அப்படி என்ன பண்ணிட்டாரு சின்ன வயசில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ vijayakanth அவர்களுடைய இயற்பெயர் வந்து விஜயராஜ் தானே. இவர் ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்கும்போது வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ் வருமா. அந்த காலத்துலலாம் ஸ்நாக்ஸை எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தகர டின்னில் வச்சு தான் கொடுப்பாங்க. அதிரசம், முறுக்கு, சீடை, அதுக்கப்புறம் இன்னும் எல்லா பலகாரமும் அவங்க வீட்டிலேருந்து செஞ்சு அந்த தகர டின்னில் வச்சு வேலையாட்கள் வந்து கொடுத்துட்டு போவாங்க. இல்லை வீட்டிலேருந்து யாராவது அவங்க அப்பா யாராவது பார்க்க வந்தாங்கன்னா கொடுத்துட்டு போவாங்களாம். அப்படி கொண்டுட்டு வர அந்த ஸ்நாக்ஸை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாத்துக்கும் கொடுக்காத, அப்பா வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட ஆகும் பார்க்க வர்றதுக்கு, இல்லை பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும், அதனால் நீ நீ நல்லா வச்சு சாப்பிடு, உனக்கு போக மிச்சம் இருந்தால் மற்றவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போவாங்களாம். ஸோ நம்மால் கேட்குறவரா இல்லையே, அங்கேருந்து வந்த உடனே கடையை விரிச்சிருவாராம். அந்த ஹாஸ்டலில் இருக்கிற எல்லா பசங்களும் வந்து உட்காந்துருவாங்களாங்க. ஸோ எல்லாருக்கும் இவர் எடுத்து கொடுக்க மாட்டார். நடுவில் டின்னை வச்சுட்டு எல்லாரும் சுற்றி உட்காந்து ஒரே நாளில் அந்த ஒரு டின்னு ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிடுவாராங்க. ஸோ அவங்க அப்பா அவங்க கிட்ட வந்து சொல்லும்போது, அங்கே இங்கேருந்து அவங்க டீச்சர்ஸ் யாராச்சும் போவாங்களாம், அவங்கள்ட்ட சொல்லுவாங்களாம், ஸ்நாக்ஸ் காலியாயிருச்சு அடுத்து கொடுத்து விட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அவங்க அப்பா என்ன சொன்னாலும் இவனை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் என்ன பண்ண ஒரு பத்து நாளில் கொடுப்பாங்களாம். ஸோ அப்போ சொல்லும்போது வந்து எல்லாத்துக்கும் இதை கொடுத்தோம்னா ஒரு மாதம் வரும், நீ பத்து நாளில் காலியாக்கிடுற. பத்து நாள் இல்லைப்பா ஒரே நாளில் காலியாயிடும், நான் இப்போ அதில் காலியாயிடுச்சு அப்படிங்கிறதுக்காண்டி பத்து நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாராங்க. ஸோ கேப்டன் இந்த விஷயத்தை நம்ம நினச்சி பார்க்கும்போது இதுவே ஒரு ஒரு சினிமேட்டிக்காக தான் இருக்குது. அவரோட ஸ்கூலில் படித்த நண்பர்கள்லாம் இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. கேட்கும்போது நமக்கே கண்டிப்பாக இந்த மனுஷனோட அந்த நல்ல எண்ணம் அவரோட ரத்தத்திலே நல்லது கலந்துருக்குங்க. அதனால தாங்க இவ்வளோ நன்மை செஞ்சுருக்காரு. கண்டிப்பாக கேப்டன் அவர்களுக்கு மறுபிறவின்னு இருக்குது. அதுவும் தன்னோட பேரனாவே அந்த வீட்டுக்கு பிறந்து வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி premalatha vijayakanth அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கேட்கும்போது நமக்கே பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ குட்டி கேப்டன் சீக்கிரம் வந்தால் கூட நம்ம எல்லாருடைய மனசும் இப்போ கொஞ்சம் ஆறுதல் அடையும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புமாகவே இருந்துகிட்ருக்குங்க. ஸோ கேப்டன் அவர்களை பற்றின இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, ஸோ கேட்க செ செம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, இன்னும் இதே மாதிரி கேப்டன் பற்றி நிறையா விஷயங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கேப்டன் பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் கேப்டன் அவர்கள் பற்றின பல்வேறு விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.